ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணம் என்ன? வேலூரே போற்றும் வண்ணம் உதயமாகிறது வேலூர் ஏவிஎம்ஸ் எண்ணம். 65 ஆண்டு கால பட்டு பாரம்பரியம் மிக்க ஏவிஎம்மின் புதிய பிரம்மாண்ட கிளை ஷோரூம் ஏவிஎம்ஸ் எண்ணம். ஐந்து தளங்களில் தனித்தனி பிரிவுகளாக அனைத்து வயதினருக்கும் ஏற்றாற்போல் கலெக்ஷன்களோடு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணங்களை வண்ணமயமாக்குகிறது. வருகை தாருங்கள், ஏவிஎம்ஸ் எண்ணம், தோட்டப்பாளையம், வேலூர்.
ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 1920ஆம் ஆண்டு நடந்த நிகழ்ச்சி இது. அப்பொழுது தென்னிந்தியா முழுவதும் சேர்ந்து ஒரே மாநிலம், மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னை மாகாணம். ஹைதராபாத், மைசூர், ட்ரிவாங்கூர், கொச்சின் போக மிச்சம் இருக்கிற அவ்வளவு இடங்களும் ஒரே மாநிலமாக இருந்தது. மேற்கே மங்களூரில் ஆரம்பித்து பெரஹாம்பூர் வரை, இப்பொழுது பெரஹாம்பூர் ஒரிசாவில் இருக்கிறது, அதுவும் அப்பொழுது நம்முடைய மாநிலம். அதனால்தான் விவி கிரி நம்மோடு சேர்ந்தவர். அந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்று நீதி கட்சி வெற்றி பெற்றது. அதற்கு கட்சியினுடைய பெயர் தென்னிந்திய நல உரிமை சங்கம். அவர்கள் நடத்திய செய்தித்தாள் பெயர் தான் ஜஸ்டிஸ், நீதி. அந்த ஜஸ்டிஸ் அவ்வளவு புகழ் பெற்று அந்த கட்சியின் பெயரே ஜஸ்டிஸ் கட்சி ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு அது வந்தது. அன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் பெரிய வியாபாரி, பெரிய வணிகர், சர் தியாகராய செட்டியார் என்று பெயர். அவர் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருந்த வணிகர். கட்சி வெற்றி பெற்றவுடனே கவர்னர் அவரை அழைத்து, நீங்கள் மந்திரி சபை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தியாகராயர் கவர்னரிடத்தில் சொன்னார், நான் வியாபாரத்திலே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது, அதற்கு என்னுடைய நிறைய நேரம் தேவைப்படுகிறது, அதனால் இந்த முதலமைச்சர் வேலையை என்னால் பார்க்க முடியாது என்று சொல்லி அவருடைய வகுப்பு தோழர், லண்டனிலே ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவர்கள், சுப்பராய ரெட்டியார்னு பேர், சுப்பராயலு ரெட்டியார்னு பேர், கடலூரை சேர்ந்தவர், அவரை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சராக்கினார். எப்படி ஒரு வியாபாரத்திலே அவ்வளவு அக்கறை இருந்த, முதலமைச்சர் பதவியே வேண்டாம், நான் வியாபாரத்தை பார்ப்பேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய நாட்டிலேயே ஒருவர் இருந்திருக்கிறார்.
ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணம் என்ன? வேலூரே போற்றும் வண்ணம் உதயமாகிறது வேலூர் ஏவிஎம்ஸ் எண்ணம். 65 ஆண்டு கால பட்டு பாரம்பரியம் மிக்க ஏவிஎம்மின் புதிய பிரம்மாண்ட கிளை ஷோரூம் ஏவிஎம்ஸ் எண்ணம். ஐந்து தளங்களில் தனித்தனி பிரிவுகளாக அனைத்து வயதினருக்கும் ஏற்றாற்போல் கலெக்ஷன்களோடு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணங்களை வண்ணமயமாக்குகிறது. வருகை தாருங்கள், ஏவிஎம்ஸ் எண்ணம், தோட்டப்பாளையம், வேலூர்.